அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல வரக்கூடிய குரோதி ஆண்டு தமிழ் புத்தாண்டு இந்த ஆண்டு முழுவதும் உங்களுக்கு எப்படி இருக்க போதுங்கிறத தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க குறிப்பா இந்த வீடியோவை மூன்று பாகமா பிரிச்சு சொல்லியிருக்கோம் ஆரம்பத்துல உங்களுக்கு எந்தெந்த விஷயங்கள்ல நற்பலன்கள் அதிகம் கிடைக்கும்ங்கிறத பார்க்கலாம் அடுத்து எந்தெந்த விஷயங்கள்ல நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும்ங்கிறத பார்க்கலாம் கடைசியா உங்க சுயஜாதகத்துல கிரகநிலைகள் எந்தெந்த இடத்துல இருக்கு அந்த கிரகநிலைகளுக்கு ஏத்த மாதிரி என்ன மாதிரியான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் எந்தெந்த விஷயங்கள்ல உங்களுக்கு சுப பலன்கள் கிடைக்குமோ அது மாதிரியான விஷயங்களை கூடுதலாவே முயற்சி எடுத்து செய்யலாம் இன்னுமே சிறப்பு பலன்கள் விசேஷ பலன்கள் கிடைக்கும் எந்தெந்த விஷயங்கள்ல நீங்க கவனமா இருக்கணும்னு சொல்றமோ அந்தந்த விஷயங்கள்ல நீங்க கொஞ்சம் கவனமா இருந்தீங்கன்னா பெரிய அளவுக்கு பிரச்சனைகள் வராம நீங்க உங்களை பாதுகாத்துக்கலாம் முக்கியமான விஷயம் வீடியோல சொல்லக்கூடிய இந்த கோச்சார பலன்கள் ஒரு இருபது சதவீத அளவுக்கு மட்டும்தான் எல்லாருக்குமே பொருந்தும் மீதம் இருக்க எண்பது சதவீதம் அளவுக்கு உங்க சுய தான் உங்க வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் நடக்கும் இப்போ கோச்சார அடிப்படையில இருபது சதவீதம் அளவுக்கு பலன்கள் உங்க வாழ்க்கையில இந்த குரோதி ஆண்டு என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்க போதுங்கிறத பார்க்கலாம் வீடியோ முழுமையா பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலுக்கு புரிய விவரா இருந்தீங்கன்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்துல இருக்க ஆல் நோட்டிபிகேஷன் பெல் பட்டனையும் பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க கடகராசியை பொறுத்த வரைக்கும் புனர்பூசம் நான்காம் பாதம் பூசம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் ஆயில்யம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்களை உள்ளடக்கியது கடகராசி கடகராசிக்கு அதிபதி சந்திர பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் கடகராசி அன்பர்கள் நிறைய பேருக்கு கடந்த காலகட்டங்கள்ல ஒரு ஏக்கமாவே மாறி இருக்கும் திரும்ப குழந்தை பாக்கியமும் முக்கியமா இந்த காலகட்டத்துல குரு பகவானுடைய பார்வை கலத்தரஸ்தானம் பஞ்சமஸ்தானம் முயற்சி ஸ்தானம் இந்த மூன்று பாவகத்தின் மீதும் படும் காரணத்தினால திருமண பாக்கியம் நீண்ட காலமா காத்து இருந்த இந்த கடகராசி அன்பர்களுக்கு திருமண பாக்கியம் பிரமாதமா இந்த காலக்கட்டத்தில் கை கூடி வரும் ஒரு சிலர் முதல் வாழ்க்கையை தொலைச்சிட்டு நின்றுட்டு இருப்பீங்க திருமணமாகி ஆனவங்களுக்கும் இன்னொரு மறுமணம்ங்கிறது இந்த காலகட்டத்துல நிச்சயம் நடந்தேறும் அடுத்து புத்திர பாக்கியம் ஐந்தாம் இடம் குழந்தை ஸ்தானம் காதல் ஸ்தானத்தை குரு பகவான் பாக்குறார் அப்போ குழந்தை பாக்கியம்ங்கிறது இந்த கால கட்டத்துல கனவாவே இருந்தவங்களுக்கு நிச்சயமா குழந்தை பாக்கியம் பிறக்கும் அதுவும் ட்ரீட்மெண்ட் எல்லாம் கூட இல்லாம இயற்கை கருத்தரிப்பாவே குழந்தை பாக்கியம்ங்கிறது நிறைய கடகராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக இருக்கும் இன்னொன்று காதல் திருமணம் நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்தில் கை கூடி வரும் காதலிக்கிறவங்களுக்கு காதல் திருமணம் கை கூடி வரும் ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்தில் புதிய காதல் மலரும் காதலர்களுக்கு ஒரு பிரமாதமான காலகட்டம் அது அடுத்து இடமாற்றம் எதிர்பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு உதாரணத்துக்கு சொந்த ஊரை விட்டு வெளியூர் போகணும் வெளிநாடு போகணும் வெளி மாநிலம் போகணும்னு முயற்சி எடுத்துட்டு இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நிச்சயமா பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய அமைப்பு வெளிநாட்டில் தங்கி படிக்கிறதுக்கோ அல்லது வேலை செய்யறதுக்கோ வெளிநாடு செல்வதற்கான இடமாற்றத்தை பயணத்தை நிச்சயமா இந்த காலகட்டம் உங்களுக்கு கொடுக்கும் இடமாற்றம் நிச்சயமா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்கும் அதே மாதிரி ஒரு சிலர் ஒரு இடத்தையோ வீட்டையோ விற்க முடியாம தவிச்சுட்டு இருந்திருப்பீங்க இந்த இடத்தையோ இந்த வீட்டையோ வித்தா நீ குழந்தைக்கு ஃபீஸ் கட்டலாம் நான் இன்னொரு ஒரு நல்ல இடம் வாங்குவேன் என் குழந்தைக்கு கல்யாணம் பண்ணிடுவேன் இந்த மாதிரி எதிர்பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு நிச்சயமா நீண்ட காலமா விற்பனை ஆகாத இடங்கள் சொத்துக்கள் இந்த காலகட்டத்துல விற்பனை ஆகும் முக்கியமா பொருளாதாரம்ங்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லா இருக்கும் பணம் மேக்சிமம் வந்துகிட்டே இருக்கும் ஏதாவது ஒரு வகையில வருமானம்ங்கிறது உங்களுக்கு இருந்துகிட்டு இருக்கும் கடன் தவிச்சிட்டு கூட முழுமையா அந்த கடனிலிருந்து விடுபட முடியலன்னா கூட மேக்சிமம் கடன் அடைக்கிறதுக்கு உண்டான வழிமுறைகள் நிச்சயமா இந்த காலகட்டத்துல உங்களுக்கு பிறக்கும் ஏன்னா லாபஸ்தானத்துல இந்த ஆண்டு முழுவதுமே குரு பகவான் இருக்கார் அவர் பாக்கியாதிபதி அப்போ வருமானத்தை நிச்சயம் கொடுப்பார் கூடவே அஷ்டமஸ்தானத்துல சனி பகவான் இருக்கார் அதையும் மறந்துடக்கூடாது கடந்த காலகட்டங்கள்ல இருந்ததை விட கொஞ்சம் இந்த காலகட்டத்துல பொருளாதார வகையில ஒரு நல்ல நிலைக்கு நீங்க போவீங்க ஏன்னா லாபஸ்தானத்து குரு கொடுக்கிற விஷயத்தை அஷ்டமத்து சனி கொஞ்சம் கெடுப்பார் கொஞ்சம் கட்டுப்படுத்தி வைப்பார் ஆனாலுமே பண வரவுங்கிறது நிச்சயம் உண்டு குடும்பத்துலயுமே சுப காரியங்கள் அடிக்கடி செய்யக்கூடிய நிகழ்வுகளை கொடுக்கும் திடீர்னு திருமணம் கை கூடி வருவது என்கேஜ்மெண்ட் நடக்கிறது அடுத்து கல்யாணம் நடக்கிறது குழந்தை பாக்கியம் இருக்கிறது குழந்தைகளுக்கு காது குத்து நடக்கிறது திடீர்னு குழந்தைகள் படிப்புக்காக வெளிநாடு போவது இல்லை வேலை பார்க்கறதுக்காக வெளிநாடு செல்வது இந்த மாதிரி சுப விஷயங்கள் குடும்பத்தில் நடந்துகிட்டே இருக்கும் மாத்தி மாத்தி சுப வரியங்களை அடிக்கடி ஏற்படுத்தும் அற்புதமான காலகட்டம் இது அடுத்து சரியான ஒரு வேலை வாய்ப்பு இல்லாம சிரமப்பட்டுட்டு இருந்த கடகராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு சூப்பரான வேலை கிடைக்கலன்னா கூட பரவாயில்லங்கிற அளவுக்கு உங்க ஸ்டேட்டஸ்க்கு தகுந்த மாதிரி உங்க படிப்புக்கு தகுந்த மாதிரி ஓரளவுக்கு நல்ல வேலை வாய்ப்புங்கிறது நிச்சயம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும் மன வாழ்க்கையில திருமண வாழ்க்கையில இருந்த மிக கடுமையான பிரச்சனைகள் கூட முழுமையா தீராது ஆனா ஓரளவுக்கு நல்லாவே குறையும் பேசாம இருந்தவங்க ஒரே வீட்டில இருந்திருப்பீங்க பேசாம இருந்திருப்பீங்க அவங்க இந்த காலகட்டத்துல ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிப்பீங்க பிரிஞ்சிருந்தவங்க ஓரளவுக்கு ஒன்று கூடுவீங்க பெரிய தொந்தரவுகளிலிருந்து விடுபட்டு கொஞ்சம் நல்ல ஒரு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும் லாபஸ்தானத்துல அமர்ந்து இல்லையா அப்போ கலத்திரம் வகையில நல்ல அனுகூலம் இருக்கும் கணவன் மனைவி ஓரளவுக்கு நல்ல பாண்டிங் இருப்பீங்க அடுத்து உத்தியோகத்துல இடமாற்றம் எதிர்பார்த்துட்டு இருந்த கடகராசி அன்பர்களுக்கு நிச்சயமா இந்த காலகட்டத்துல இடமாற்றம் கிடைக்கும் வெளியூர் வெளி மாநிலம் வெளிநாட்டு முயற்சிகள் இந்த காலகட்டத்துல வெற்றி கிடைக்கும் ஃபாரின்லேயே தங்கணும் அங்கேயே பிஆர் அப்ளை பண்ணி குடியுரிமை பெறணும்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த காலக்கட்டத்தில் நிச்சயமாக குடியுரிமை கிடைக்கும் பிஆர் அப்ளை பண்ணி காத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கும் இந்த காலக்கட்டத்தில் பிஆர் கிடைக்கும் மாணவர்களுக்கு உயர்கல்வியை பொறுத்த வரைக்கும் சொந்த ஊர்ல படிக்கிறதை விட வெளிநாட்டுல தங்கி படிப்பீங்க ஒரு சிலர் வெளியூர்ல போய் படிப்பீங்க அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு மிகச்சிறப்பான சிறப்பான அமைப்பு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் இன்னொன்னு சகோதர வழி உறவுகளோட இருந்த சண்டை சச்சரவுகள் மனஸ்தாபங்கள் எல்லாம் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் குறையும் ஏன்னா மூன்றாம் மடம் முயற்சி ஸ்தானம் இல்லையா சகோதர ஸ்தானத்தை Okay. குரு பகவான் பார்க்கிறார் அப்போ சகோதர உறவோட இருந்த பாண்டிங் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லா இருக்கும் சண்டை சச்சரவுகள் எல்லாம் விலகும் சகோதர வழியில அப்பப்போ ஒரு சில உதவிகள் எல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும் அவங்க மூலமா அனுகூலங்கள் இருக்கும் இன்னொன்னு உங்க முயற்சிகளில் இருந்த தடங்கல்கள் இந்த காலகட்டத்தில் நிச்சயமா அகலும் நீண்ட காலமா ஒரு சில விஷயங்கள் முக்கியமான விஷயங்கள் நீங்க ட்ரை பண்ணிட்டே இருக்கலாம் அதுல ஒரு சக்சஸ் இல்லாம ஒரு தடங்களையே கொடுத்துட்டு இருந்திருக்கலாம் ஆனா அதெல்லாம் இந்த காலக்கட்டத்தில் உங்களுக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்கும் உங்க முயற்சிகளில் வெற்றி நிறைய

தொந்தரவுகளையும் மாத்தி மாத்தி கொடுத்துட்டே தான் இருக்கும் செலவுகள் வர்றது தப்பு கிடையாது அத நீங்க முறையா மெயின்டைன் பண்ண முயற்சி செய்யுங்க செலவுகளை கண்ட்ரோல் பண்ண பாருங்க தேவையில்லாத செலவுகளை நீங்க முடிஞ்ச வரைக்கும் கண்ட்ரோல் பண்ணிக்க முயற்சி செய்யுங்க சேர்த்து வைக்கிறதுக்கான முயற்சிகளை எடுக்க பாருங்க இன்னொன்னு முடிஞ்ச வரைக்கும் செலவுகளை பயனுள்ள செலவுகளை மாத்த பாருங்க தேவையில்லாத விரைய செலவுகள் பண்றதை விட உருப்படியான விஷயங்களுக்காக செலவு பண்ண முயற்சி செய்யுங்க இன்னொன்னு ஒரு சில விஷயங்கள் கிடைக்கிறதுக்கு நீங்க கூடுதலா முயற்சி எடுக்கிற மாதிரி இருக்கும் ஒரு முயற்சியில கிடைக்க வேண்டிய விஷயம் இரண்டு மூன்று முறை முயற்சி எடுத்தாதான் உங்களுக்கு கிடைக்கும் கொஞ்சம் அலைச்சல் தன்மையை அதிகப்படுத்தும் இன்னொன்னு இந்த காலகட்டத்துல கடன் வாங்கி தொழில முதலீடுகள் பண்றது கடன் வாங்கி தொழில அபிவிருத்தி செய்யறது கடன் வாங்கி கல்யாணம் பண்றது இந்த மாதிரி ஆடம்பர செலவுகள் பண்ணுற விஷயத்துக்காக கடன் வாங்குறது இதையெல்லாம் கொஞ்சம் தவிர்த்துக்கணும் கடன் வாங்கி எந்த விஷயத்தையும் பண்ணாமல் இருக்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது கடன் சார்ந்த விஷயத்துலேயே போகாமல் இருந்துக்கிட்டீங்கனாலே உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் பெரிய அளவு பிரச்சனைகள் இருக்காது ஏன்னா எட்டாம் இடத்து சனி கடனை பெருக்கிடுவார் ஒரு ரூபாய் இருந்தால் அது மூணு ரூபாய் நாலு ரூபாவாக கடனை பெருக்கி விட்டுவார் அதனால் கடன் சார்ந்த விஷயத்துக்குள்ளே போகாமல் இருக்கிறது உங்களுக்கு நல்லது இன்னொன்று அத்தியாவசிய விஷயங்களுக்காக ஒரு சில நேரங்களில் ஒரு சில கடகராசி அன்பர்களுக்கு கடன் வாங்கியே சூழ்நிலை உருவாகும் அந்த மாதிரியான சூழ்நிலையில முடிஞ்ச வரைக்கும் உங்க லெவல்க்கு ஏற்ற மாதிரி இல்ல ஒரு விஷயத்துக்காக கடன் வாங்க போறீங்கன்னா அதுக்கு எவ்வளவு தேவையோ அதை மட்டும் வாங்குங்க எக்ஸ்ட்ராவா கையில வாங்கி வச்சுக்கலாம் இப்போதைக்கு கொஞ்சம் மனசுக்கு திருப்தியா இருக்குங்கிறதுக்காகலாம் எக்ஸ்ட்ரா கடன் வாங்காதீங்க உங்க லெவல்க்கு ஏத்த மாதிரி உங்களால் எவ்வளவு திரும்பி தர முடியுமோ அதுக்கு ஏற்ற மாதிரி கடன் வாங்கிக்கோங்க பெரிய அளவில் கடன் வாங்க வேண்டாம் உங்கள் வருமானத்துக்கு தகுந்த மாதிரி கடன் வாங்குங்க உங்க வருமானத்துக்கு எந்த அளவுக்கு பணத்தை திரும்பி தர முடியுங்கிறது உங்களுக்கு தெரியும் உங்கள் கெப்பாசிட்டிக்கு ஏற்ற மாதிரி கடன் வாங்கினீங்கன்னா தப்பிச்சுக்கலாம் கெப்பாசிட்டிக்கு ஜாஸ்தி கடன் வாங்கிட்டீங்கன்னா ஃபியூச்சர்ல பெரிய கடனாலையாக மாறதுக்கு வாய்ப்புகள் உண்டு பெரும் பிரச்சனையில சிக்கிப்பீங்க அதனால பெரிய அளவில் கடன் வாங்க வேண்டாம் இன்னொன்னு கலத்திரஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கும் காரணத்தினால கலத்திரம் வகையில் அனுகூலங்கள் இருக்கும் இருந்தாலும் கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் அனுசரிச்சு தான் நடந்துக்கணும் ஏன்னா கலத்தர ஸ்தானாதிபதி இந்த காலகட்டத்தில் அஷ்டமத்தில மறையறாரு அதனால கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் விட்டு கொடுத்து தான் போகணும் இன்னொன்னு ஒரு சிலர் டிவர்ஸ் கேஸ் போட்டிருப்பீங்க அது இழுப்பறி தான் கொடுக்கும் ஏன்னா எட்டாம் இடத்துல சனி ஆட்சி பலம் இல்லையா கலத்தர ஸ்தானாதிபதி வேற அப்போ டிவர்ஸ் கேஸ் வம்பு வழக்குகளை குறிக்கக்கூடிய பாவகம் எட்டாம் இடம் சோ இந்த டிவோர்ஸ் கேஸ் எல்லாம் கொஞ்சம் இழுப்பறி நிலை விவாகரத்து கேஸ் கொஞ்சம் இழுபறி நிலை குடுக்கும் தொழிலையும் அகலக்கால் வைக்க கூடாது உறவினர்கள் வகையில கொஞ்சம் நிதானத்தை கடைப்பிடிக்கணும் இன்னொன்னு பொருளாதார ரீதியாகவும் அகலக்கால் வைக்க வேண்டாம் உடல் நலத்திலையும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும் இந்த காலகட்டத்துல இது மாதிரியான விஷயங்கள் மட்டும் கொஞ்சம் நீங்க கவனமா இருந்துகிட்டீங்கனாலே இந்த காலகட்டத்தில் பெரிய அளவுக்கு தொந்தரவுகள் இல்லாம நீங்க பாதுகாத்துக்கலாம் அடுத்து உங்க சுய ஜாதகத்துல இருக்கும் கிரகநிலை அமைப்புகளின்படி உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்குங்கிறத பார்க்கலாம் உங்க சுய ஜாதகத்துல ராசி கட்டத்தை எடுத்துக்கோங்க நீங்க என்ன லக்னக்காரங்களா இருந்தாலும் சரி ராசியில அவங்களுக்கு சனியோ செவ்வாயோ குருவோ புதனோ அல்லது சுக்கரனோ இந்த ஐந்து கிரகங்கள்ல ஏதேனும் ஒரு கிரகம் இருந்தாலும் சரி ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகம் இருந்தாலும் சரி இந்த ஐந்து கிரகங்கள்ல யாராவது ராசியில உங்களுக்கு இருக்காங்க அப்படின்னா இப்போ சொன்ன கெடுப்பலன்கள் வெகுவா உங்களுக்கு குறைஞ்சிரும் நற்பலன்கள் உங்களுக்கு அதிகம் கிடைக்கும் பொருளாதார ரீதியா இருந்தாலும் சரி குடும்ப ரீதியாவோ அல்லது ஆரோக்கியம் சார்ந்த ரீதியாவோ தொழில் ரீதியாவோ ஏதாவது ஒரு ரீதியில உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இந்த காலகட்டத்துல நிச்சயம் இருக்கும் இன்னொன்னு கும்ப ராசியில உங்க கும்ப மனையில உங்க சுய ஜாதகத்துல குருவோ அல்லது சுக்கரனோ இருந்தா இந்த காலகட்டத்துல உங்களுக்கு என்னதான் பண கஷ்டம் வந்தாலும் சரி அதை நிவர்த்தி பண்ற மாதிரி ஏதாவது ஒரு வகையில திடீர் திடீர்னு பண உதவிகள்ங்கிறது உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும் பொருளாதாரம் பண வரவுங்கிறது இருந்துகிட்டே இருக்கும் அல்லது சம்பாதிக்கக்கூடிய அளவுக்கு தொழிலையோ வேலை சார்ந்த விஷயத்துலயோ ஏதாவது ஒரு வகையில வருமானம்ங்கிறது உங்களுக்கு இருந்துகிட்டு தான் இருக்கும் பொருளாதார உயர்வு இருக்கும் அடுத்து இந்த ஆண்டு சிறப்பாமைய நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் என்னன்னா கால பைரவர சனிக்கிழமை தினங்கள்ல எல்லா ஃபாலோ இன்னும் முடிஞ்ச வரைக்கும் மாதத்துல வரக்கூடிய முதல் சனிக்கிழமை அன்னைக்கு மட்டுமாவது குறிப்பா தேய்பிரையில வரக்கூடிய சனிக்கிழமை தினங்கள்ல மாலை நேரத்துல நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறது சிறப்பு பலன்களை கொடுக்கும் அதை விட சிறப்பான விஷயம் கடன் வாங்காம இருக்கிறது இப்போ சில விஷயங்கள்ல கவனமா இருக்கணும்னு சொன்னோம் இல்லையா அந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது அகலை கால் வைக்காம இருக்கிறது இன்னுமே சிறப்பு வைரவருக்கு விளக்கு போட்டுட்டு பெருசா கடன் வாங்கி வைரவர் தீர்த்துருவாருன்னு சொல்லி நீங்க யோசிச்சுட்டு இருக்க வேண்டாம் கடனை கம்மியா வாங்கிக்கோங்க போங்க இப்போ சொன்ன விஷயங்கள்ல கவனமா இருந்துகிட்டு இந்த பரிகாரத்தையும் கூடவே ஃபாலோ பண்ணுங்க நல்ல மாற்றம் உங்கள் லைஃப்ல நிச்சயமா இருக்கும் கெடுபலன்கள் குறையும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்